Amba Sambhavi Chandramouli Apala Aparna Uma Parvati Kali Haimavati Shiva Trinayana Katyayani Bhairavi Savitri Navayavana Shubhahari
கணக்கு
சைக்கோபின் சிட்டோபோபியா கண்மணி.com.
அப்படின்னா
தியானத்துல உட்கார்ந்து இருக்குதுன்னு திபெத் மொழியில கம்ப்யூட்டரைஸ் பண்ணி சொன்னேன்.
மூடின கடை திறக்கத்துக்குள்ளார மந்திரபாலால ஒரே வெட்டு, குட்டி சத்தம் க்ளோஸ்.
Parvati Kali Haimavati Shiva Trinayana Katyayani Bhairavi.
பாம்பு என்னங்க, ஒரு தலையை வெட்ட போய் அஞ்சு தலைனாக பப்பரப்பான தலையை விரிச்சுக்கிட்டு ஆடுது.
பிரதர், என்னது ஒரே மாயமா இருக்கு?
இது நாகசக்தி நம்ம கிட்டே வேலையை காமிக்குதா? என் சக்தி என்னன்றத நான் காமிக்கிறேன்.
ஐயோ, என் முண்டம் டோட்டலா மாறி போச்சு. இந்த கோலத்தோட நான் வெளியே போனா ஆம்பளைங்களா என்ன ஈவ் டீசிங் பண்ணுவாங்களே.
யோ வாய முடியா கணக்கு. உனக்காவது பரவாயில்ல, கவர்ச்சி கூடி இருக்குது. என் கழுத்து கீழே பாரு, உன்னோட கப்படிக்கிற பாடி வந்து மாட்டிக்கிச்சு.
இதுக்கு வேற வழியே இல்ல, மந்திரமூர்த்தி தான் கூப்பிடணும். மந்திரமூர்த்தி,
தலை தப்பிச்சது அந்த மந்திரமூர்த்தி புண்ணியம். சீக்கிரமா வாங்க, வேற ஏதாவது மாறிட போகுது. வாங்க வாங்க.
மந்திரத்தால முடியாதத தந்திரத்தால முடிக்கிறேன். வீட்டுக்குள்ள வந்த குழந்தைய சுடு காட்டுக்கு அனுப்புறேன்.
அடுக்கு மொழியெல்லாம் அழகாத்தான் ஒதுக்குறீங்க, ஆனா அங்க போனா தடுக்கு மொழி ஆயிடுதே. மந்திரமுதேவி வச்சு மந்திரமூர்த்தி என்ன செய்ய போறீங்கன்னு கிளியரா சொல்லிடுங்க.
இந்த உருவத்துல போனா காரியம் நடக்காது.
அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாச்சே.
அதனால உருவத்தை மாத்திட்டு போறேன்.
குட், சரியான ஐடியா.
எந்த உருவத்துல போற?
எந்த உருவத்துல போனா குழந்தை நம்புமோ அந்த உருவத்துல போறேன்.
என்னது தாடி மூஞ்சி லேடி மூஞ்சி ஆயிடுச்சு. அடேங்கப்பா, பருவம் உருவம் புருவம் எல்லாமே இப்பதான் பார்க்க முடியாது.
சூப்பர் ஜி, இந்த உருவத்துல போனா குழந்தை நிச்சயமா ஏமாந்துருவா.
நானே ஏமாந்துறேன்.
இப்ப குழந்தை வீட்டுல தனியாதான் இருக்கும். இதுதான் சரியான நேரம், புறப்படு.
போயிட்டு வெற்றியோட வரேன்.
அம்மாடியோய், நீ என்ன தேடி வருவேனா? நானே உன்னை தேடி வந்திருக்கேன். இப்ப நீ என்ன செய்ய போற? நமஸ்தே சரண்யே சிவே சானுகம்பே, நமஸ்தே ஜகத்வியாபிகே விஸ்வரூபே, நமஸ்தே ஜகத்வந்திய பாதாரவிந்தே, நமஸ்தே ஜகத்தாரிணி திராணி துர்கே, நமஸ்தே ஜகச்சிந்திய மானஸ்வரூபே, நமஸ்தே
சீக்கிரமே உனக்கு மாங்கல்ய பிராப்தி ரஸ்து.
நமஸ்தே நமஸ்தே சதானந்தரூபே, நமஸ்தே ஜகத்.
என்ன பார்ட்னர் நீ கொலை பண்ணுவேன்னு பார்த்தா கும்பிட்டு வந்துட்டியே.
ஜல்லிக்கட்டு மாடு மாதிரி அதை குத்தி கொன்னுடுவார்னு பார்த்தேன். ஆனா செக்கு மாடு மாதிரி அதை சுத்தி சுத்தி வந்து கும்பிட்டுல வந்திருக்காரு.
உனக்கு மந்திர சக்தி இருக்கிறதே மறந்து போச்சா?
என்னமோ தெரியல, துர்கா உருவத்துக்கு மாறினதும் அவளை கொல்லணும்னு தோணல, கும்பிடணும்னு தான் தோணுச்சு.
கூடவே ஓடி வரேன், என்ன விட்டுட்டு எங்கெங்கயோ தேடுறாங்களே. என்னால வாழ்நாள் முழுக்க இப்படி ஓட முடியாது. நான் பண்ண தப்புக்கெல்லாம் கொஞ்ச நாள் கவர்மெண்ட் கெஸ்டா இருக்க வேண்டிதான்.
Hello, control room. Sir, நான் சார்ஜென்ட் காத்தமுத்து பேசுறேன் sir.
Sir sir, என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
Sir, very very ஏல, நீ தவத்து மூதியா, காரணம் இல்லாம யாரையும் அரெஸ்ட் பண்ண முடியாதுல, போய் தொலைய பாரு. ஐயோ சார், ஐயோ உங்களை இல்ல சார், இங்க ஒரு public nuisance.
Sir அந்த போனை கொஞ்சம் கொடுங்க சார்.
Sir very very. ஏல எதுக்கு?
பெப்சி உமா கிட்ட ஒரு சாங் கேட்கணும்
ஏல இது அந்த மாதிரி போன இல்ல, நீ சும்மா ஏன் கிடந்து தலைப்பிட்டு கிடக்க, போய் தொலைய பாரு. ஐயோ சார், உங்களை இல்ல சார், இங்க அது very very urgent matter sir. CM டெல்லியில கான்பரன்ஸ் முடிச்சிட்டு,
சார். அதை மாத்திக்கங்க, அங்கிட்டு மாத்திக்கங்க.
சிஎம் டெல்லியில கான்பரன்ஸ் முடிச்சிட்டு 10 மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு வராங்க சார். 10:30 மணிக்கு பரங்கி மலையில அனாதை பிள்ளைங்க இருக்குல்ல, அன்னதானத்தை தொடங்கி வைக்கிறாங்க சார். ஆமா சார், ஓவர் சார்.
அடுத்த ஓவர் யார் சார் போடுறாங்க?
ஐயா இது அந்த ஓவர்ல நீ ஏன்? ஆமா சார். சார், காத்த முத்தா கொக்கா சார், ஊட்டியில் ரொம்ப காஞ்சி சார் பண்ணலாம்.
ரெண்டு நாளைக்கு பேரிச்சம்பளம் பேரிச்சம்பளம் ஒன்னும் கொடுக்க முடியாது.
இந்த கைத்துக்கும் பேட்சுக்கும் என்ன கொடுப்பீங்க சார்? நீங்களே வச்சுக்கோங்க
வந்துட்டாங்களா? ஐயோ எல்லாம் பக்கமா இருக்கு சார். ஆமா சார்.
சார். என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
எல்லாம் எட்டிட்டு மரிச்சான்னு செத்து போவேன். ஐயோ சார், உங்களை இல்ல சார், உங்களை மதிக்க முடியுமா சார்? இல்ல சார். ஆமாமா, 10:30 மணிக்கு அந்த அனாதை பிள்ளைங்களுக்கு அன்னதானத்தை முடிச்சிட்டு சார், நேரா அங்கிருந்து கிண்டி கிங்னு சொல்லிட்டு போறாங்க சார். ஆமா சார், குதிரையில இருந்து ரத்தம் எடுப்பாங்களா அங்கதான். ஆமா, அங்க வந்து இந்த சயின்டிஸ்ட் சந்திரமௌலி சிலைய ஓபன் பண்ணுறாங்க சார்.
ஓபன் பண்ணிட்டேன் சார்.
ஆ சரி. ஆமா சார். ஆ சரி சார். நான் ஊட்டியில கான்சென்ட்ரேட் பண்ணலாம்.
இந்தாப்பா இதை வச்சுக்கோ.
என்ன சார் ஒரு சூ தரீங்க?
ஒண்ணு போடுறதா இப்ப ஃபேஷன் பாரு. இன்ஸ்பெக்டரே ஒண்ணு தான் போட்டிருக்காரு.
எனக்கு எதுவும் கிடையாதா?
இந்த வரேன்
எது சிஎம் கிங் சூட்ல இருந்து கிளம்பிட்டாங்களா?
சார். இப்பயாவது என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
இரியா கிளம்பிட்டாங்களா? ஆ சார், அப்பா நேரம் அடுத்தது மவுண்ட் ரோடு தான் சார். ஆமா சார், அங்க அண்ணா சிலைக்கு பக்கத்துல ஜனங்கள்ட்ட இருந்து மனு வாங்குறாரு சார்.
அங்கேயே மனு வாங்குறாங்க.
சார் அங்கேயே மனு வாங்குறாருன்னு என்ன கேட்டா எனக்கு எப்படி சார் தெரியும்?
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஒன்னும் தகவல் இல்லை சார். ஆமா சார்.
சார்
நீ டியூட்டில கான்சியஸா இருக்கியா இல்லையா?
சார் நான் டியூட்டில கான்சியஸா தான் சார் இருக்கேன்.
சார் கையை மாத்திக்கங்க சார். நீ பேசுறது ஏசிக்கிட்டயா?
சார் நீங்க ஏசினா நான் டிசி சார்.
Deputy commissioner.
டிசினா deputy commissioner இல்ல சார், டியூட்டி கான்சியஸுக்கு ஆட்டம் சொல்ல வந்தேன் சார்.
மரக்கரண்ட மாதிரி பேசுற.
மத்தவன் எதை கட்டுறான்றதை பத்தி எனக்கு கவலை இல்லை சார். நான் டியூட்டில கான்சியஸா இருக்கேன், அவ்வளவுதான்.
இந்தாங்க.
Over over over.
போட்ட உடனே இப்படி ஆயிட்டானே.
எது சிஎம் ரூட் மாத்தி யார் ரூட்ல வந்துட்டு இருக்காரா? ப்ரோக்ராம் சேஞ்சா? குறுக்கு பாதையில வந்துட்டு இருக்காரா? வந்து என்ன வந்துட்டானே
என்னைய டியூட்டி பாக்குறேன், யூனிஃபார்ம் எங்க?
சார்? டியூட்டில இருந்தா எனக்கு இடி விழுந்தா கூட தெரியாது சார்.
சிஎம் என்னைய எதிர்த்து பேசுறியா? கோட்டைக்கு போனா முதல்ல உன் சீட்டை கழிக்கிறேன்.
சார் என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
ஏல நீ யாருல? நீ என்ன குத்தம் பண்ண?
ஏன் நீ இந்த கதைக்கு ஆளானதுக்கு காரணம் நான் தானே.
You are under அரஸ்ட்ல.
இந்த கிரகத்தை தானே அப்ப பிடிச்சு கேட்க நானு. அழாதி, அழவே கூடாது. ஸ்டாப்.
ஏல
ஏ சமுதாயமே, உன்னை நான் அப்புறமா சந்திக்கிறேன். பாய்.
எனக்கு டியூட்டிய போச்சு, நீ பேட்டையால குடுக்குற சவத்த போதி.
I be back. போங்க.
கண்ணாத்தா, கண்ணாத்தா.
யாருமா நீ? யார பார்க்கணும்?
என் ஆத்தாவை பார்க்கணும். காலையில இருந்து பாக்கலையா, மனசே சரியில்லை, அதான் தேடி வந்தேன்.
எனக்கு ஒண்ணுமே புரியல. யாரா ஆத்தாங்கிற?
அதுவா?
ஏய் ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி, எங்கடி நான் அந்த இதுல
அட பாவி, ஆத்தாவோட கண்மலர் திருந்தது நீதானே? குடுடா, ஆத்தாவோட கண்மலர் குடுடா.
கண்ணர் தானே, இதோ கொண்டு வரேன். ஏய், என் வீட்டுக்கு வந்து என்னைய மிரட்டிய நீ தீர்த்து கட்டிடுவேன் உன்னை.
வேண்டாங்க, தப்பு மேல தப்பு பண்ணாதீங்க. அவ கேக்குற கண்மலர் உங்ககிட்ட இருந்தா தயவு செஞ்சு கொடுத்துருங்க.
ஏய், உன் கண்ணை நோண்டி அவகிட்ட கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர கண்மலரை கொடுக்க மாட்டேன். சுடும்போது அனாவசியமா குறுக்க வந்து நிக்காத, பட்டுன்னு போயிருவேன். தள்ளு தள்ளு நில்றீ, தள்ளு.
நிறுத்து. இன்னும் எவ்வளவு நாள் தான் மிருகமா இருக்க போற? இதுக்கு மேலயும் திருந்தலைன்னா நீ மனுஷனே இல்ல.
என்ன சிஸ்டர் திடீர்னு?
போதும், இது வரைக்கும் நீ பண்ண தப்பெல்லாம் போதும். இந்த பொண்ணுகிட்ட நான் பேசிக்கிறேன், நீ வாமா. இத பாருமா, என் பிரதர் ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு கண்மலரை திருடிட்டான். அவனை மன்னிச்சிரு. இன்னைக்கு ராத்திரி தோட்டத்துல இருக்கிற வேப்ப மரத்துக்கிட்ட நீ வந்தா கண்ணோட நான் வரேன். நீங்க சொல்றதை நம்பலாமா? சத்தியமா நம்பலாம்.
சுடலமுத்து, டேய் சுடலமுத்து,
என்ன தாயே?
என்ன இப்ப போய் படுத்துட்டு இருக்க?
நான் வெட்டியா ஊர்ல சாவு விழுந்தா தான் எனக்கு வேலை. என்ன பண்றது?
இன்னைக்கு உனக்கு வேலை வர போகுது.
என்ன தாயி சொல்ற?
நீ போய் குழிய வெட்டு, பணத்தை நான் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
என்ன பாக்குற? நான் எப்பவும் பேச்சு மாற மாட்டேன். கண்ணோட வரேன்னு சொன்னேன்ல, கண்ணோட தான் வந்திருக்கேன். கொஞ்சம் இரு. என்னது? நான் கண்ணோட வரேன்னு சொன்னது அம்மனோட கண் இல்ல, இந்த கன். என் பிரதர் கண்மலரை திருடினதை பார்த்த ஒரே சாட்சி நீதான். அதான் உன்னை தீர்த்து கட்ட போறேன்.
வந்திருக்கிறது காட் பவரா டெவில் பவரா? என் சிஸ்டர் அநியாயமா கொன்னுடுச்சு. என்ன பண்றதுன்னே புரியலையே.
மாரியம்மா மாரியம்மா, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஏயா, உங்ககிட்ட உருப்படியா இருந்த ஒரே ஒரு ஐட்டம் நாக்கு தான். அத பஞ்சர் பண்ணிட்டு இப்படி டான்ஸ் ஆடிட்டு வர என்னையா வேஷம் இது?
நான் அம்மன் கிட்ட அப்ரூவர் ஆகி சரண்டர் ஆயிட்டேன். நான் செஞ்ச பாவம் நாக்கால கெட்டது பேசினதுதான். அதனாலதான் நாக்குல அளவு குத்திக்கிட்டேன். ஆனா நீங்க செஞ்ச பாவத்துக்கு சப்ஜாடா சரீரம் பூரா அளவு குத்திக்கணும். எனக்காவது அழகோட போச்சு. உங்களுக்கு நேர்லயே அம்மன் வந்து சூலத்தால குத்த போறா. அப்பதான் நீங்க திருந்துவீங்க. வட்டமா? டாடா.